இந்த கம்ப்ளைண்ட், இந்த கேஸ் எல்லாம் எப்போன்னு பாத்தீங்கன்னா அவர் அதிமுக ஆட்சியில அமைச்சராக இருந்த பொழுது இந்த புகார் வந்த உடனே அவர் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. இதே முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது, அன்றைய முன்னாள் அமைச்சராக அதிமுக முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மீது எவ்வளவு ஊழல் புகார்லாம் சொன்னாரு அப்படின்றது நமக்கு தெரியும். கொங்கு மண்டலத்துக்கே அவர் தான் சிங்கம், அவரால தான் கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு எல்லாம் வந்து திமுக நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் இருக்கும் போதுதானே வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்க கேள்வி ரொம்பவே முக்கியமான கேள்வியா நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இப்படித்தான் வந்து வெளில வந்து அமைச்சரா இருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு வந்து அந்த அப்பீல்ல கன்விக்ஷன் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல அவர் அமைச்சராக இருந்த போது எடுத்த முடிவுகள்லாம் ஒரு கேள்வி வரத்தானே செய்யும். ஏங்க அங்க ஜனங்கள்லாம் கஷ்டப்பட்டு நிக்கிறாங்க, சோறு இல்லைன்ட்டு ரோட்ல வந்து போராடி நிக்கிறாங்க, பேனர் கிழிக்கிறாங்க, அவங்க அமைச்சர் போனா சொக்காயில சேர்த்து அடிச்சதா சொல்றாங்க. இங்க என்னடானா கல்யாண ரிசப்ஷனுக்கு போய் நிக்கிறீங்க, என்னங்க நடக்குதுங்க? சரிங்க, நீங்க கணக்கு வைங்க, அதை எடுத்துட்டு என்ன பண்ண போறீங்கன்றதை மட்டும் எனக்கு சொல்லுவாங்கன்னா யாரும் சொல்ல மாட்டாங்க. அரிசி உளுந்து ஊற வைக்கிறீங்க அப்படின்னா இதை மாவரைச்சு தோசை சுட போறோம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து வெறும் கடலப்பருப்பை மட்டும் ஊற வச்சுட்டு என்ன பண்ண போறீங்கன்னா, இல்ல முதல்ல ஊற வைப்போம் அப்படின்னு சொன்னா கேள்விக்குறியா தானே இருக்குது. இது பிடிஆர் அவர்களை தான் கேட்கணும். நான் கேட்டேனா இந்த சர்டிபிகேட்லாம் தேவையில்லாம குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிட்டேப்பா அப்படின்னு அவரு சொல்லாம இருக்கணும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு TheDailyPunch Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய்.
ஹச்ராஜா வழக்குல கிடைச்ச தீர்ப்பை பார்த்துட்டு திமுகவினர்லாம் பெரிய கொண்டாட்டத்துல இருக்கும்போது திமுகவினருக்கு ஒரு இடி இறக்கிய ஒரு சம்பவம் இருந்தது. உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க, நாங்க ஜாமீன் கொடுத்த மறுநாளே செந்தில் பாலாஜியை வந்து அமைச்சராக்குனது ஏன், அவர் ஏன் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார் ஏன் அப்படின்னா, அவரு சம்பந்தப்பட்ட வழக்குல தொடர்புடையவங்களுக்கான அழுத்தம் உண்டாகாதா இவர் அமைச்சரானா அப்படின்னு கூட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்த கேஸ் நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அது ஒரு மாதிரி முடித்து வைக்கப்படுகின்றது. அதுக்கப்புறம் அப்பீல் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. அதுக்கப்புறமா அதுல தீர்ப்பு வருகின்றது. அப்போ பாத்தீங்கன்னா அந்த வழக்கை வந்து சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு இது பண்றாங்க. இங்க வந்து சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்றாங்க. அது ஒரு தனி ட்ராக்கு. அதுக்கப்புறமா அந்த PMLAல அரெஸ்ட் பண்றாங்க. இது எல்லாம் அப்படியே ஒரு சமகாலத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கம்ப்ளைண்ட், இந்த கேஸ் எல்லாம் எப்போன்னு பாத்தீங்கன்னா அவர் அதிமுக ஆட்சியில அமைச்சராக இருந்த பொழுது இந்த புகார் வந்த உடனே அவர் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க. இதே முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது, அன்றைய முன்னாள் அமைச்சராக அதிமுக முன்னாள் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மீது எவ்வளவு ஊழல் புகார்லாம் சொன்னாரு அப்படின்றது நமக்கு தெரியும்.
அதெல்லாம் மீறி எலெக்ஷன்ல ஜெயிச்சு அவரு மந்திரி ஆகிட்டாரு, முக்கியமான பொறுப்பெல்லாம் கொடுக்குறாங்க. கொங்கு மண்டலத்துக்கே அவர் தான் சிங்கம், அவராலதான் கொங்கு மண்டலத்தில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு எல்லாம் வந்து திமுக நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போதுதானே வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்காங்க. இப்ப ஏன் அடுத்த நாளே பதவி ஏற்றார் அப்படின்னு சொன்னா, கரெக்டு, ஜெயில இருந்தார், அதனால பதவியை ராஜினாமா பண்ணார். ஜெயிலுக்கு போன அடுத்த நாளே பண்ணாரா? அதனால இப்போ பெயில் கிடைச்ச உடனே சரி ரைட்டு நம்ம தான் வெளில வந்துட்டோமே அப்படின்னு பதவி ஏத்துக்கினார். சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்க கேள்வி ரொம்பவே முக்கியமான கேள்வியா நான் பாக்குறேன். இது வந்து பல வழக்குகள்ல ஒரு இம்பாக்ட் பண்ணக்கூடியது. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இப்படித்தான் வந்து வெளில வந்து அமைச்சரா இருக்காங்க. சரி, அப்படி பார்க்க போனா கன்விக்ட் ஆயிட்டு கன்விக்ஷனுக்கு ஸ்டே கொடுக்கப்பட்டதுனால இன்னைக்கு அண்ணன் பொன்முடி அவர்கள் அமைச்சராயிருக்காரு. இப்போ ஒருவேளை நாளைக்கு வந்து அந்த அப்பீல்ல கன்விக்ஷன் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல அவர் அமைச்சராக இருந்த போது எடுத்த முடிவுகள்லாம் ஒரு கேள்வி வரத்தானே செய்யும். அதே மாதிரிதான் அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், மனிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், இப்படி பல பேர் இருக்காங்கல்ல. அப்போ இவங்கெல்லாம் வெளியில வந்ததுனாலயோ இல்ல வந்து பதவியில் இருப்பதனாலயோ, இவ்வளவு ஏங்க அண்ணன் ராகுல் காந்தி அவர்களே வந்து கன்விக்ட் ஆயிட்டு எம்பி பதவி போய் அதுக்கப்புறம் கன்விக்ஷனுக்கு அந்த சென்டென்ஸுக்கு ஸ்டே கொடுத்து அதுக்கப்புறம் இப்ப நீங்க அவர் எதிர்கட்சி தலைவராகவே ஆயிடலையா? அதனால இந்த தீர்ப்பு முக்கியமான தீர்ப்பு. இது வந்து பின்னாடி வரப்போகின்ற பல வழக்குகள்ல வந்து ஒரு முன்னுதாரணமாக நிச்சயமா கோட் செய்யப்படும். டிசம்பர் 13 வரைக்கும் வெயிட் பண்ணுவோமே, என்ன இப்போ என்ன ஒன்னே ஒண்ணு எச் ராஜா அவர்களுக்கு 6 மாச சிறை தண்டனை அப்படின்றத பெருசா கொண்டாட முடியாம போயிடுச்சு. என்னங்க இது லா ஆஃப் ஆவரேஜஸ் அப்படின்வாங்க. அப்படியே சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா பொசுக்குன்னு போயிடுச்சே இந்த மாதிரி. என்னவோ போங்க, எல்லாம் நீங்க தான் ஏதோ சதி பண்றீங்கன்னு நினைக்கிறேன்.
சபாநாயகர் அப்பாவு அவர் சொல்கிறார், பேரிடர் காலங்களில் தமிழகம் மத்திய அரசாங்கத்தால் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வருகிறது. போன பேரிடர் மழை வெள்ளத்தின் போது மத்திய அமைச்சர் வந்து பார்வையிட்ட போதும் நமக்கு வந்து எந்த ஒரு நிதியும் ஒதுக்கல. இப்ப பெய்த மழையில கூட திரைப்படம் பார்க்கும் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு பணத்தையும் கொடுக்கல, அதாவது நிதி ஒதுக்கல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லி இருக்கிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்த 24-25 பினான்சியல் இயர்ல பாத்தீங்கன்னா இதுதான் முதல் பேரிடர். அடுத்தது மழை பெஞ்ச உடனே காசு குத்துற மாட்டாங்க. இங்கேருந்து வந்து ஒரு அறிக்கை போகும், அதுக்கப்புறம் வந்து மத்திய குழு வந்து பார்வையிடுவார்கள், அவங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க சில கிளாரிபிகேஷன்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் இது பண்ணணும். அதுக்கப்புறமா தான் வந்து அந்த நிதி அப்படின்றது வழங்கப்படும். அதனால 24-25 ஒரு பைசா கூட வழங்கப்படவில்லை அப்படின்னு சில செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத செய்தி ஒண்ணு. அடுத்தது, திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கும் மத்திய அரசாங்கம்லாம் கரெக்ட். அவங்க திரைப்படம் பார்க்காம பிறந்த நாள் விழா கொண்டாடி இருக்கணும், கல்யாண ரிசப்ஷனுக்கு போயிருந்திருக்கணும், அந்த உதய நாள் திருவிழால போயிட்டு கலந்து கொண்டிருக்கணும். அப்படிலாம் பண்ணிதான் நல்லா இருக்கும் போல. ஏங்க அங்க ஜனங்கள்லாம் கஷ்டப்பட்டு நிக்கிறாங்க, சோறு இல்லைன்ட்டு ரோட்ல வந்து போராடி நிக்கிறாங்க, பேனர் கிழிக்கிறாங்க. அவங்க அமைச்சர் போனா சொக்காயில சேர்த்து அடிச்சதா சொல்றாங்க. இங்க என்னடானா கல்யாண ரிசப்ஷனுக்கு போய் நிக்கிறீங்க, என்னங்க நடக்குது இங்க? இதுல நீங்க மத்திய அரசாங்கத்தை சொல்றீங்க, பாத்தீங்களா நீங்க திரைப்படம் பார்க்கிறீர்கள். இந்த திரைப்படம் சரி விடுங்க. அதாவது நான் மறுபடியும் சொல்றேனே, எலெக்ஷன் நேரத்துல மக்களது வாக்குகளை எப்படி வாங்க வேண்டும், வாங்க வேண்டும்னா பர்ச்சேஸ்ன்னு நினைக்காதீங்க, பெறுவதற்கு அப்படி வச்சுக்காங்க, தப்பாலாம் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சு போச்சு. அதனால இதை பத்தி கவலை கிடையாது. நாங்க ரிசப்ஷன்ல கலந்துனா என்ன, இல்ல பிறந்த நாள் விழால கேக் வெட்டி கொண்டாடினா என்ன, இந்த ஜனங்க அப்படியே தான் ஓட்டு போட போகுது, அதுக்கப்புறம் இதுக்காக ஏன் கஷ்டப்பட்டுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல. இது நம்ம ஜனங்க இப்படியே இருக்கிற வரைக்கும் அவங்களும் அப்படியே தான் இருப்பாங்க, மாறவே மாட்டாங்க. விஜய்.
தமிழக முதல்வர் மத்திய அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வைத்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரிங்க, நீங்க கணக்கு வைங்க, அதை எடுத்துட்டு என்ன பண்ண போறீங்கன்றதை மட்டும் எனக்கு சொல்லுவாங்கன்னா யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கணக்கெடுப்பு எடுத்து என்ன பண்ண போறீங்க? இப்ப கர்நாடகால எடுத்து முடிச்சாச்சு, பீகார்ல எடுத்து முடிச்சாச்சு, தெலுங்கானால அதை முடிக்க போறாங்க. எடுத்து என்ன பண்ண போறீங்க? கர்நாடகால வந்துருச்சு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாரா? புள்ளி கூட்டணியில தானே இருக்காங்க, பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ணல? எதுக்காக சும்மா இருக்காங்க? இப்ப தெலுங்கானா அதே புள்ளி கூட்டணி காங்கிரஸ் ஆட்சியில தானே இருக்குது, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லுங்க. இப்ப ஜாதிவாரி கணக்கெடு அப்படின்னு எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க? ஏங்க இது இப்போ நீங்க வந்து அரிசி உளுந்து ஊற வைக்கிறீங்க அப்படின்னா இதை மாவு அரைச்சு தோசை சுட போறோம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க வந்து வெறும் கடலப்பருப்பை மட்டும் ஊற வச்சுட்டு என்ன பண்ண போறீங்கன்னா, இல்ல முதல்ல ஊற வைப்போம் அப்படின்னு சொன்னா கேள்விக்குறியா தானே இருக்குது. இப்ப நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு என்ன பண்ண போறீங்கன்ற கேள்வியை நீங்க இது கேட்கிறவங்க கிட்ட எல்லாம் திருப்பி கேட்டீங்கன்னா அவங்களால பதில் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கே தெரியாது. அண்ணன் ராகுல் காந்தி அவர்கிட்ட போய் கேளுங்க, எதையோ வந்து வாயில வடை சுட்டுட்டு இருப்பாரு. சார் அந்த எடுத்து என்ன பண்ண போறீங்கன்றதை சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு. அதனால அதை யாரும் சொல்ல மாட்டாங்க, இப்படியே தான் சொல்லிட்டு இருப்பாங்க, காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும், காஸ்ட் சென்சஸ் எடுக்கணும் அப்படின்னு. அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து எல்லா தேர்தல்களையும் இப்ப இதான் சொல்லி நிற்கிறாங்க. இது என்னவோ அப்படியே மக்களை வந்து துண்டு துண்டா கூறு போட்டு நமக்கு ஓட்டு வாங்கி தரோம் அப்படின்னு. ஆனாலும் அது பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆயினுக்குது, மகா தோல்வி தோத்து நிற்கிறாங்க. ஆனாலும் தோல்வியிலிருந்து அவங்க பாடம் கற்றதாக தெரியவில்லை. இன்னும் அதுல பாதாளத்துக்கு போற வரைக்கும் அவங்க இப்படியே தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். முதலமைச்சர் அவர்களும் இதை புரிஞ்சுக்கணும்.
எங்கெங்கெல்லாம் அவங்க காஸ்ட் சென்சஸ் சொன்னாங்களோ அங்கங்கெல்லாம் அடி வாங்கினுக்கிறாங்க காங்கிரஸ். அதை பார்த்த பிறகு இவங்க வந்து காஸ்ட் சென்சஸ்னா சரி, அப்ப தெலுங்கானால எடுத்தாங்களா, எப்படி எடுத்தாங்க அவங்க? என்ன மக்கள் தொகை கணக்கெடுப்போட எடுத்தாங்களா? இப்ப எடுத்துட்டு இருக்காங்கல்ல. கர்நாடகால எப்படி எடுத்தாங்க? அந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு காங்கிரஸே சொல்ல வேண்டியது தானே. ரெண்டு மாநிலத்திலையும், கர்நாடகா தெலுங்கானா ரெண்டுத்துலயும் காங்கிரஸ் தானே ஆட்சியில இருக்குது. அந்த டெக்னிக் அவங்க இங்க சொல்லி கொடுக்க மாட்டாங்களா? இதைத்தான் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் டாக்டர் ராமதாஸ் அவர்களும் கேட்கிறாங்க. மாநிலங்கள் அங்க பண்ணிருக்கும் போது பீகார்ல பண்ணி முடிச்சிருக்காங்க. அப்ப நீங்க பண்ண வேண்டியது தானே, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? ஏன் திருப்பி திருப்பி வந்து எல்லாத்தையும் வந்து ஒண்ணு அந்த பக்கம் இல்ல இந்த பக்கம் இப்படி தள்ளி விட்டுக்கினே இருந்தா அப்புறம் என்னதாங்க இருக்குது ஆட்சின்றதுக்கு? சொல்றாங்கல்ல மாநில சுயாட்சி வேணும்னு. அப்ப உங்களுக்கு இருக்க உரிமை மத்த மாநிலங்கள் பயன்படுத்தும் போது நீங்களும் அதை பயன்படுத்த வேண்டியது தானே. ஏன் இதுக்கு மட்டும் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போறீங்க? அதெல்லாம் ஒரு விளையாட்டு தான் விஜய், வேற ஒண்ணும் கிடையாது.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழகம் வந்த பிறகு, லண்டன்ல இருந்து வந்த பிறகு எந்த ஒரு மாற்றமும் வரப்போறதில்லைன்னு திமுக அமைச்சர் ரகுபதி வந்து சொல்லியிருந்தார். ஆனா அவர் வந்த பிறகு பல அதிரடியான சம்பவங்கள்லாம் இறங்கி வந்துட்டு இருக்காரு. அவர் விழுப்புரம் போற சமயத்துல அங்க போன திமுக அமைச்சர் வந்து சேரடி போட்டார். ஆனா இவருக்கு வந்து பெரிய அங்கீகாரம் அங்க கொடுக்கப்பட்டது. அதெல்லாம் நம்ம பார்க்க முடிந்தது. இவர் திடீர்னு பிடிஆர் செந்தில் பாலாஜியை கட்டங்கட்டி அடிக்கக்கூடியவராக இருந்தார் அண்ணாமலை. ஆனா இப்போது சொல்கிறார், பிடிஆர் போன்ற அறிவார்ந்த அமைச்சர்களை கூட அடிமையா வைத்திருப்பதுதான் திமுகவின் அரசியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்ப திடீர்னு பிடிஆர் வந்து அறிவார்ந்த அமைச்சர் அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது பிடிஆர் அவர்களை தான் கேட்கணும். நான் கேட்டேனா இந்த சர்டிபிகேட்லாம் தேவையில்லாம குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிட்டேப்பா அப்படின்னு அவரு சொல்லாம இருக்கணும். அது மட்டும் இல்ல, ரெண்டு பேரையும் ஒரு தராசுல வச்சு பாருங்க அப்படின்னு வேற சொல்லி இருக்காரு. ஐயோ பாவம், ஏற்கனவே வந்து அந்த நிதியமைச்சராக இருந்தவரை கொண்டு போயிட்டு வேற ஒரு மினிஸ்ட்ரிக்கு தள்ளிட்டாங்க. அந்த புரோட்டோகால்ல பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறார் அவர். இவருக்கு ரொம்ப பின்னாடி கட்சிக்கு வந்தவர்கள், இவருக்கு ரொம்ப பின்னாடி அரசியலுக்கே வந்தவர்கள், அவருக்கெல்லாம் இவர் பின்னாடி போயிட்டார். முன்னாடி எப்படி இருந்தவர் பின்னாடி எப்படி ஆயிட்டார்னு நினைக்கும் போது ரொம்பவே கவலையா இருக்குது. இப்ப இவர் வேற ரொம்ப அறிவாளி, அப்படிப்பட்ட ஒரு இண்டிவிஜுவல்னு வேற சொல்லிவிட்டாரா? சரி, இது இன்னும் வந்து எப்படி சறுக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா மாற்றம் ஒன்றும் வராது அப்படின்னு சொன்னதை நீங்க இப்படி பாருங்களேன் விஜய். பாஜக தமிழக தலைமையில் மாற்றம் வராது அப்படி எடுத்துக்கோங்களேன். ஏன்னா எங்க சில பேர் சொல்லியிருந்தாங்க, 3 வருஷம் முடிஞ்சிச்சு, அவரை லண்டன் அமிச்சதே அதுக்குதான், அவர் வந்த உடனே அவருக்கு பதவி கொடுக்க மாட்டாங்க, வேற ஒருத்தரை போட்டுருவாங்க, இப்படி எல்லாம் சில பேர் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அந்த மாற்றம் வராது அப்படின்றதான் நீங்க எடுத்துக்கணும். நீங்களா எதையோ ஒண்ணு நினைச்சீங்கன்னு பாத்தீங்களா, இப்படி சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டார் அப்படின்னா கரெக்ட். 3 மாசம் பிரேக்குக்கு அப்புறம் வந்துக்கிறாரு, இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்குது. அது அரசியல் தான் நடக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். அதுக்கேத்த மாதிரி இவங்களும் நடந்துக்கிறாங்க. அங்க புயல், மழை, வெள்ளம்னு ஜனங்க கஷ்டப்பட்டுக்கிறாங்க. இவங்க என்னடா கல்யாண ரிசப்ஷன்ல போய் ஒரு போட்டோ எடுக்கிறாங்க, அந்த பிறந்த நாள் விழான்னு இந்த கேக்கு வெட்டி அட்லீஸ்ட் நீங்க கொண்டாடுங்க. பிறந்த நாளெல்லாம் தள்ளி போட முடியாது, இந்த மழை வந்துச்சு அதனால அடுத்த வாரம் கொண்டாடுறோம்னு சொல்ல முடியாது. ஆனா அதெல்லாம் வீடியோ எடுத்து சோசியல் மீடியால சுத்த விட்டுக்கின்னு அதை பாக்குற ஜனங்க என்ன நினைப்பாங்க, நாங்க இங்க சோத்துக்கே கஷ்டப்பட்டுனுக்கிறோம், ரோட்ல வந்து நின்றுக்கிறோம், நேத்து சோத்தை குத்து நாத்தம் அடிக்கிற சோத்தை குத்து ஏமாத்துறாங்க, இங்க என்னடானா இவங்க கேக்கு வெட்டி நிக்கிறாங்க அப்படின்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா? சோ மாற்றம் வரத்தான் செய்யும், அதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா என்ன அந்த மாற்றம் வருகின்றது அப்படின்றத பெரும்பாலும் பதவியில் இருப்பவர்கள் ரொம்ப லேட்டா தான் ஃபீல் பண்றாங்க. எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் வந்த பிறகுதான் அந்த ஃபீலிங்கே வருது விஜய்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.